புத்தர் கூட சீடர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த சீடர்கள் வந்து புத்தர்கிட்ட கேட்குறாங்க, ஞானம் ரொம்ப எளிமையாக இருக்க, நாங்கள் எவ்வளோ சுலபமாக ஞானம் அடைஞ்சிட்டோம், ஆனால் நிறையா பேர் வந்து ஞானம் அடையலையேன்னு சொல்லி புத்தர்கிட்ட கேட்குறாங்க. ஏன் நிறைய பேர் ஞானம் அடையலை? நான் வந்து உங்கள் கூட இருக்கிறோம், ஞானம் எவ்வளோ சுலபமாக இருக்குது, இவ்வளோ சுலபமான ஞானத்தை எல்லாரும் அடைஞ்சிருக்கலாமா, ஒருத்தருமே ஞானம் அடையலையே, ஞானம் அடைஞ்சவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்களே, என்ன காரணம்னு சொல்லி சீடர்கள் கேட்குறாங்க. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேர், நீங்கள் பத்து பேரும் போய் பத் ஆளுக்கு பத்து பேர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும், எதை நீங்கள் அடையணும்னு சொல்லி ஒரு பத்து பேர்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டுவாங்க, பதில் வந்து என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி பத்து பேரும் அனுப்புகிறாரு. அதே மாதிரி பத்து பேரும் போய் பத்து சீடர்களும் ஆளுக்கு பத்து பேர்கிட்ட கேட்குறாங்க. இவர் திரும்பி வந்தோடனே யார் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டாங்கன்னு எல்லாம் ஒன்றும் கேட்கல. நீங்கள் எல்லாரையும் ஆளுக்கு ப பத்து பேர் கேட்டிருக்கேன், நூறு பேரை இன்டர்வியூ பண்ணியாச்சு, இதில் ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டிருக்கிறாங்களான்னு சொல்லி ஒரே கேள்வி கேட்குறாரு. ஞானம் வேணும்னு யாருமே கேட்கல, எனக்கு அது வேணும் இது வேணும்னு என்னெல்லாமோ கேட்குறாங்களே ஒழிய ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. எப்போ உண்மையிலேயே ஞானம் வந்து யாருக்குமே தேவையில்லையா? தேவையில்லாத ஒன்றை தான் நம்ம கண்டுபிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறோமா?